எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
Vellore Isha Yoga மையம் சார்பாக வணக்கங்கள். சத்குருவோட வழிகாட்டுதலின்படி மகா சிவராத்திரி விழா மிகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு அங்கமாக தமிழ்நாடு முழுவதும் ஆதியோகி ரதம் தமிழ்நாடு முழுவதும் வலம் வந்து சிவனோட அருள் பெறச் செய்து இந்த ஈஷா நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளோட விளக்கங்கள்லாம் எடுத்து சொல்லி ஒரு ரத யாத்திரை ஒன்று வேலூரில் 22ஆம் தேதி மற்றும் 23ஆம் தேதி 2 நாட்கள் நடைபெற இருக்கிறது. கருகமுத்தூரில் காலை 8 மணிக்கு முக்கிய பிரமுகர்களோட பூஜையோட அந்த ரதம் பூஜை தொடங்கி வேலூரோட சுற்றுப்பகுதிகள் கருகம்புத்தூர், ஊசூர், கொணவட்டம், சத்துவாச்சாரி, காட்பாடி, பாகாயம், அடுக்கம்பாறை, ஜலகண்டேஸ்வரர் ஆலயம், முக்கியமான கோயில்கள் எல்லாம் வலம் வந்து 23ஆம் தேதி இரவு நிறைவடைகிறது. இதை எல்லா பக்த கோடிகளும் தரிசித்து நம்ம ஈசனோட அருள் பெறணும்னு வேண்டிக்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சியோட முத்தாய்ப்பாக பிப்ரவரி 15ஆம் தேதி மகா சிவராத்திரி அன்று வேலூரில் புதிய மாநகராட்சி அலுவலகத்தில் அருகில் இருக்கக்கூடிய பி. தண்டபாணி முதலியார் திருமண மண்டபத்தில் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை விமரிசையாக மகா சிவராத்திரி கொண்டாடப்பட இருக்கிறது. அனுமதி இலவசமாக வழங்கப்படுகிறது. வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் ருத்ராட்ச பிரசாதம் இலவசமாக வழங்கப்பட இருக்கிறது. அனைவரும் வருகை தந்து ஈசனோட அருள் பெற வேண்டுமாறு வேலூர் ஈஷா யோக மையம் சார்பாக உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ரதமானது பேரூர் ஆதீனம் சாந்தலிங்க சுவாமிகள் அவர்கள் கையாலும் தருமபுரம் மகா சன்னிதானம் அவர்கள் கையாலும் தொடங்கப்பெற்று பிப்ரவரி 15ஆம் தேதி ஆசிரமம் மகா சிவராத்திரி ஆதியோகி முன்பாக நிறைவடைய இருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 30,000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட இது பயணங்கள் செய்து அத்தனை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் இதில் எல்லாத்துலேயும் வந்து இது வந்து ஸ்தலங்களுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு தரிசனம் தரக்கூடிய வகையில் இதை வடிவமைக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன 3000 கிராம் மேற்கொண்ட கிராமங்களுக்கு இந்த ரதங்கள் பயணம் மேற்கொண்டு இருக்கிறது. அந்த ரதம் நீங்கள் தரிசிக்கிற அந்த சமயத்தில் நீங்கள் பூ பழங்கள் எல்லாம் நீங்கள் ஆதியோகிக்கு அர்ப்பணம் பண்ணலாம். உங்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் திரு ஆர்த்தி எடுக்கலாம்.